retro படம் ரிலீஸுக்கு இன்னும் சரியா இருபத்தி மூன்று நாட்கள் தான் இருக்குது. இப்போ இந்த படத்தோட சிங்கிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி பட்டை கிளப்பிட்டு இருக்கு. முதல் சிங்கிள் ஜெயிலில் இருக்கிற ஒரு பேத்தா சாங், ரொம்ப ரொம்ப சோகமான ஒரு லவ் மெலோடி, ஆனால் ரொம்ப ரொம்ப பரவசமான ஒரு சாங், மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கேட்கவே தேவையில்லை, கல்யாண சாங்கு, கனிமா சாங், இன்னைக்கு வந்து எங்கே பார்த்தாலும் அதுதான். அது வந்து பார்த்தீங்கன்னா பீக்கில் இருந்தது, இப்போ வரைக்கும் அந்த சாங்கோட வைப் இறங்கவே இல்லை. ரீல்ஸு அது இதுன்னு அந்த சாங் தான் இப்போ வரைக்கும் லைம் லைட்டில் இருக்குது. வேற எந்த சாங்கும் அடிச்சுக்க முடியல. இப்போ இதெல்லாம் இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா மொத்த சாங்ஸை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு ரசிகர்கள் தொடர்ந்து நச்சரிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விவேக் இருக்கார் பார்த்தீங்களா, பாடலாசிரியர், அவர்கிட்ட சூர்யாவோட ரசிகர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் நம்ம சூர்யானனுக்கு தகுந்த மாதிரி வேற லெவலில் ஒரு பயங்கரமான ஒரு எலவேஷன் சாங் கொடுங்க சார் உங்கள் லிரிக்ஸில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கு விவேக் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆக்சுவலி இந்த retro படத்தில் எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான சாங் வேற லெவலில் இருக்கும், அது இது வரைக்கும் இன்னும் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொல்ல பயங்கரமாக கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. அப்போ அந்த சாங்கை சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுங்க சார் அப்படின்னு ரசிகர்லாம் பயங்கரமாக தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்தில் கிராஸ் டாக் மாதிரி நம்ம சனா மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயண் உள்ள வந்து விவேக்கோட ஐடி ஃபேக் ஐடிலாம் இல்லை, ஆனால் அவர் சொல்கிறதெல்லாம் நூறு சதவீதம் உண்மை, எனக்கும் அந்த சாங் தான் பயங்கரமான ஃபேவரட்டான சாங் அப்படின்னு சொல்ல சோசியல் மீடியாவே பற்றிக்கிச்சு. சூர்யா ரசிகர்லாம் பயங்கரமாக சந்தோஷ் நாராயணையும் விவேக்கையும் அப்போ முதல்ல அந்த சாங்கை தான் சார் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படி retro படத்துக்கான ஃபீவர் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே அந்த ஒட்டுமொத்த டீமும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்லாம் வேற லெவலில் கேட்சியாக பண்ணுறாங்க, புத்திசாலித்தனமாக பண்ணுறாங்க, இதில் ரசிகர்களோட சேர்ந்து ரொம்ப அட்டாச்சபிளாக பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு. எது எப்படியோ அடுத்த சிங்கிள் வேற லெவலில் முந்தைய ரெண்டு சிங்கிளை விட தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி கூட சந்தேகமே இல்லை.